அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குன்தும் கைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். ஸதகல்லாஹுல் அஸீம். எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்தாலும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகுக. நமது நாயகம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னார் வழிநடந்த அத்துணை சஹாபாக்கள், சுஹதாக்கள், சாலிஹின்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த ஒரு சிறப்புமிகு சபையில் அமர்ந்திருக்கிற நம் அத்துணை நபர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. ஆமீன். இந்த மைக் கொடுக்கிறது சவுண்டோட கண்ணிமிக்க என்னை விட மூத்த சகோதரர் நண்பர் இப்னு மாலிக் ஹஸ்ரத் அவர்களுக்கும், இந்த மதரசாவின் உஸ்தாதாக பணிபுரிகிற சித்திக் உஸ்தாத் அவர்களுக்கும், இந்த மதரசாவினுடைய உழைப்புக்காக இருக்கிற அத்துணை நல் உள்ளங்களுக்கும் அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் குறைவற்ற செழிப்பையும் சிறப்பையும் அல்லாஹ் வழங்கட்டுமாக என்று துவா செய்வதோடு, சின்ன உரைதான், பத்து அல்லது பதினைஞ்சு நிமிடம்தான். நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், மதரசா மாணவிகள் இருக்கிறீர்கள். இந்த உலகத்திற்கு அல்லாஹ் அனுப்பிய சமுதாயங்களிலே மிகச்சிறந்த சமுதாயம் என்று நம் சமுதாயத்தை தான் அல்லாஹ் சொல்கிறான் என்கிற வசனத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அல்லாஹ் திருமறையில் அப்படித்தான் பதிவு செய்கிறான். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரஜத் லின்னாஸ். இந்த உலகத்திற்கு அல்லாஹ் அனுப்பிய சமுதாயங்களிலே மிகச்சிறந்த சமுதாயம் எதுவென்றால் அது நீங்கள்தான். உங்களைத்தான் நான் அப்படி அனுப்பியிருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது குறித்து நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தீர்கள் என்றால் பல விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எதில் நாம் சிறந்த சமுதாயம்? நீங்கள் வரலாற்றை படித்து பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். நம்முடைய ஆயுட்காலங்களுடைய அளவு சராசரியாக அறுபது டு எழுபது.
மிஞ்சி போனால் எங்கேயாவது ஒரு இடத்தை நீங்கள் கண்டிருக்கலாம், அது கிண்ண சாதனையாக பதிவு செய்துவார்கள். நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தாரு, நூத்தி பத்து வயசு வரைக்கும் வாழ்ந்தாரு அப்படின்னு நீங்க பதிவு செஞ்சிருப்பீங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. நம்முடைய ஆயுட்காலம் மிக மிக கம்மி தான். ஆனால் நமக்கு முன்னிருந்த சமுதாயத்தினுடைய ஆயுள் காலங்கள் எல்லாம் அதிகம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆயிரம் வருஷம் வாழ்ந்தாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தாங்க. அந்த சமுதாயங்கள் ஆயுட்காலங்கள் அதிகமாக கொடுக்கப்பட்டிருந்தார்கள், அதிகமான அமல்களை செய்தார்கள். ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, பனு இஸ்ரவேலர்கள் ஒருவர் என்ன செய்தார்? ஆயிரம் மாதங்கள் பகலெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் புரிந்தார். ஆயிரம் மாதங்கள் இரவுகளில் அவர் என்ன செய்தார்? அல்லாஹ்வை தொழுது மட்டுமே தன் வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொண்டார். இதை பெருமானார் சொன்னதும் சஹாபாக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். இவ்வளவு அதிகமான ஆயுட்காலங்கள் கொடுக்கப்பட்டு அதிகமாக அல்லாஹ்வை அமல் செய்தவர்கள் நமக்கு முன்னிருந்த சமுதாயம். ஆனா நமக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? கம்மியான ஆயுட்காலம் தான் கொடுத்திருக்கிறான். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்த்தீர்கள் என்றால் நம்மளை விட நமக்கு முன்னிருந்த சமுதாயம் நிறைய அருட்கொடைகளை பெற்றிருக்கிறார்கள். நிறைய விஷயங்களில் அவர்கள் சிறந்து விளங்கியிருக்கிறார்கள். நமக்கு முன்னிருந்த சமுதாயங்கள் எல்லாம் மலைகளை தன் வீடாக ஆக்கி கொண்டார்கள், கைகளால் குடைந்து குடைந்து. இப்படி சக்தி, ஆயுள் என எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டாலும் நம்மிடைய சிறந்த சமுதாயமாக நமக்கு முன்னிருந்த சமுதாயம் இருந்தது. ஆனால் நம்மளை அல்லாஹ் என்ன சொல்கிறான்? சிறந்த சமுதாயம் என்று சொல்கிறான். எதில் நாம் சிறந்த சமுதாயமாக மாறப்போகிறோம்? எதில் நாம் சிறந்த சமுதாயம் தெரியுமா? அதையும் அல்லாஹ்வே சொல்கிறான். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், நான் அனுப்பியிருக்கிற மக்களிலே நீங்கள் தான் மிக சிறந்தவர்கள். எதில் தெரியுமா? தஅமுரூன பில் மஅரூஃப், நல்லதை ஏவுகிறீர்கள், வ தன்ஹவுன அனில் முன்கர், தீயதை தடுக்கிறீர்கள். இதில்தான் நீங்கள் மிகச்சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப நல்லதை ஏவுவதும் தீயதை தடுப்பதும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு மிக உன்னதமான செயல். அந்த செயலால் தான் நாம் சிறந்த சமுதாயமாக கருதப்படுகிறோம், சிறந்த சமுதாயமாக போற்றப்படுகிறோம். அதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த சூரத்து யாசினுக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு சூரா, சூரத்து சாத் என்கிற அத்தியாயம். அதிலே அல்லாஹ் என்ன செய்கிறான்? நாற்பத்தி ஒன்னாவது வசனத்தில் சொல்கிறான், வதுகூர் அப்தனா அய்யூப், அய்யூப் என்கிற நம்முடைய அடியாரை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அய்யூப் அப்படின்னு ஒரு நபி இருந்ததா நீங்க வரலாறு படிச்சிருப்பீங்க. குர்ஆன்ல கூறப்பட்ட இருபத்தி அஞ்சு நபிமார்கள் அவங்களும் ஒரு ஆள். அந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு மிக நீண்ட வரலாறு. அந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சோதனை மிகப்பெரிய சோதனை. அந்த சோதனை எல்லாம் நீங்கள் படித்திருப்பீர்கள். எந்த அளவிற்கு கடுமையான சோதனை அப்படின்னா, உடல் முழுக்க புண்ணு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. ஊசி நுழைகிற இடம் இருக்கல்லவா, அந்த இடம் கூட விடப்படவில்லை. அந்த அளவிற்கு எல்லா இடத்திலும் புண் என்று இப்னு கஸீர் இமாம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அப்ப அந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இந்த ஆயத்தினுடைய விரிவுரையில் தப்சீரு தபரி, தப்சீர் இப்னு அபி ஹாத்திம், தப்சீர் இப்னு கஸீர் என்கிற மூன்று குர்ஆன் விரிவுரை கிதாபில் பதிவு செய்திருக்கிற ஒரு சிறு சம்பவத்தை சொல்லிவிடுகிறேன். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் உடல் முழுக்க புண்ணு, கடுமையான அளவிற்கான புண்ணு. எந்த அளவிற்கு என்றால் அந்த புண்ணில் சீலு சலம் வச்சு எதுவுமே பண்ண முடியாத அளவிற்கு அல்லாஹ் தஆலா சோதனை கொடுத்தான். அவர்களே கேட்டார்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ், நாவை மட்டும் விட்டுவிடு, நாவிலும் புண் வர இருக்கு, அந்த நாவு நல்லா இருந்தாதான் உன்னை நான் தஸ்பீஹ் செய்ய முடியும், அதை மட்டும் காப்பாற்று என்று கேட்டார்கள். அந்த அளவிற்கு கடுமையான புண்ணு. எத்தனை வருஷம் அந்த புண்ணில் அந்த சோதனைக்காக சோதனையில் இருந்தார்கள் என்றால் பதினெட்டு வருஷமா இருந்தாங்க. அந்த பதினெட்டு வருஷமா அவங்க சோதனையில இருந்தப்போ அவங்க கூட இருந்த எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. இப்படி புண்ணு இருந்தா யார் பக்கத்துல இருப்பா? நண்பர்கள், சொந்தக்காரங்க, அவர்கள் மனம் முடித்திருந்த மனைவிமார்கள் அத்தனை பேர் போயிட்டாங்க. மூணே மூணு பேர் மட்டும் இருந்தாங்க. ஒன்னு ரஹிமா என்கிற மனைவி, அடுத்து ரெண்டு நண்பர்கள். இந்த ரெண்டு நண்பர்களும் தினமும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்க வருவார்கள். பார்த்து உடல்நலம் விசாரித்து விட்டு அவர்களோடு உரையாடி விட்டு செல்வார்கள். அப்படி ஒரு நாள் வர்றப்போ ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அந்த ரெண்டு நண்பர்கள், அய்யூப் ஒரு நபி, அவருக்கு போய் அல்லாஹ் இப்படி சோ சோதனை கொடுத்திருக்கிறானே, ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா பதினெட்டு வருஷமா கஷ்டப்படுறார். ஒரு நபி அல்லாஹ் இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துவானா? ஆனா அவர் ஏதோ ஒரு பெருசா தப்பு பண்ணிருக்காரு அய்யூப், அதனாலதான் அல்லாஹ் இப்படி அவரை சோதிக்கிறான். ஒரு நபி அல்லாஹ் இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்த மாட்டான்ல, இப்படி கஷ்டப்படுத்துறானா இவர் ஏதோ பெருசா தப்பு பண்ணிருக்கிறாரு, அதனாலதான் அல்லாஹ் இப்படி கடுமையா சோதிக்கிறான் அப்படின்னு ரெண்டு பேருமே பேசிக்கிட்டாங்க. ஒருத்தர் பேசணும்னு இன்னொருத்தர் சொன்னார், வேணாம்ப்பா அதை பத்தி எல்லாம் பேசாத, அது அவருக்கும் அல்லாஹ்வுக்கு உண்டானது.
அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சுட்டு வந்துடுறாங்க கரெக்டா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட வந்த உடனே இன்னொரு நண்பர் போட்டு கொடுத்துறாரு, எங்க வர்ற வழியில இருந்தாலும் இப்படி எல்லாம் சொன்னா உங்களை அல்லாஹ் இந்த அளவுக்கு சோதனை பண்றதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க ஒரு பெருசா தப்பு பண்ணிருக்கீங்களா, அதனாலதான் அல்லாஹ் இந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறான் அப்படின்னு இந்த மனிதர் சொல்றாரு அப்படின்னு தன்னுடைய நண்பரை போட்டு கொடுத்துறாரு. இப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிந்திக்கிறார்கள், அப்படிதான் தப்பு பண்ணிருக்கனாலதான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்திருக்கான் போல. யோசனை பண்ணி பாக்குறாங்க, ஏதாவது தப்பு பண்ணிருக்குமா. நன்றா யோசனை பண்ணிவிட்டு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நண்பர்களே, இதுவரைக்கும் என் வாழ்நாளில் சிறிய தவறோ பெரிய தவறோ பெரிய பாவமோ சிறிய பாவமோ எதையும் நான் செய்யல. ஆனால் ஒரு சின்ன சறுக்கல் இருக்கு. என்ன தெரியுமா அந்த சறுக்கல்? ஒரு நாள் நான் பாதையில் நடந்து வந்துகிட்டு இருந்தேன். அப்படி பாதையில அவன் நடந்து வந்துகிட்டு இருக்கிறப்போ ஒரு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அல்லாஹுடைய விஷயத்துல பொய்யாக பேசி இருவரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை நான் பார்த்தேன். பார்த்துட்டு நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு அதை தடுக்காம வந்துட்டேன். அந்த ஒரு தவறு தான், அந்த ஒரு சின்ன சறுக்கல் தான் செய்தேன். பின்னாடி யோசிச்சேன், இந்த மாதிரி ரெண்டு பேரும் நம்ம முன்னாடி சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்களே, நம்ம தடுத்திருக்கலாம் அல்லவா, அதை செய்யாம விட்டுட்டோமே அப்படின்னு நான் வேதனைப்பட்டிருக்கேன். கொஞ்சம் மனசு எனக்கு நெருடலா இருந்திருக்கு அப்படின்னு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். இதை அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இதை பதிவு செய்கிறார்கள். இதை சொல்லிட்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அப்போ ஒரு நபிக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், ஒரு கெட்டது தன் கண் முன்னாடி நடந்து அதை தடுக்காமல் விட்டதற்காக இத்தனை வருடங்களாக அல்லாஹ் சோதனை கொடுத்திருக்கிறான் என்றால் நாம் முடிவு செய்ய வேண்டும். நம் கண் முன்னாடி ஒரு கெட்டது நடக்குது, ஒரு தப்பு நடக்குதுன்னா அதை நாம தடுக்கணும். அதை தடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் நம்மளை அல்லாஹ் என்ன செய்து விடுவான், சோதனைக்கு உள்ளாக்கி விடுவான், நாம் கஷ்டத்தில் ஆழ்ந்து விடுவோம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதனாலதான் பெருமானார் சொன்னாங்க, உங்க கண் முன்னாடி ஒரு தவறை நீங்கள் கண்டீர்கள் என்றால் கரங்களால் தடுங்கள். உங்களுக்கு சக்தி இருந்துச்சுன்னா கரத்தால தடுத்துருங்க. இல்ல முடியலையா வாயால சொல்லுங்க, டேய் தப்புடா செய்யாதடா, இதுதான் சரி இதுதான் தப்புன்னு சொல்லுங்க. அதுக்கும் உங்களால முடியலன்னா மனதால் நினையுங்கள், யா அல்லாஹ் இப்படி ஒரு தப்பு நடக்குது, இப்படி ஒரு அநீதம் நடக்குது, யா அல்லாஹ் நீ இதை தடு என்று அல்லாஹ்விடம் துஆவாது கேளுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உன்னதமான செயல் குறித்து தான் யாசின் சூரா சொல்கிறார்.
அதனாலதான் யாசினுடைய ஆய்வு கட்டுரையாக நாம் நாம் இன்றைக்கு இந்த போட்டியை வைத்திருக்கிறார்கள். அந்த யாசின் சூரா சொல்லுகிற ஒரே செய்தி இதுதான். அனிதம் கண்டால் அதை உன் கரங்களால் தடு, கரத்தால் முடியவில்லை என்றால் வாயால் தடு, வாயால் முடியவில்லை என்றால் மனதாலே தடு என்று யாசின் சூரா சொல்கிறார். யாசின் சூராவிலே வத்ரிப் லஹும் மஸலன் அஸ்ஹாபுல் கரியா என்கிற ஒரு வசனத்தை நீங்கள் படித்திருப்பீர்கள். அந்த வசனத்திலிருந்து தொடர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு வசனம் அல்லாஹ் ஒரு சம்பவத்தை சொல்றான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அனுப்பப்பட்ட ஒரு மூன்று தூதர்கள் அந்தாக்கியா அப்படிங்கிற கிராமத்துக்கு வந்து இஸ்லாத்தை எடுத்து சொல்றாங்க. ஒரு நீண்ட சம்பவம், நான் சுருக்கமா சொல்லிடுறேன். ஒரு மூன்று தூதுவர்கள், சாதிக், சதுக், ஷமுல் அப்படிங்கிற ஒரு மூணு பேர், ஷலூம் அப்படின்னு மூணு பேர் இஸ்லாத்தை எடுத்து சொல்றாங்க. அந்தாக்கியா கிராமத்துல யாரும் ஏத்துக்கிற மாதிரி தெரியல. ஒருத்தர் மட்டும் ஏத்துக்கிட்டார். அவர் ஒரு தச்சர், ஹபீப் அப்படிங்கிற ஒரு பேர். சூரத்து யாசினுடைய சாஹிப் என்றால் ஹபீபு நஜ்ஜார் என்று சொல்வார்கள். அந்த ஹபீபு நஜ்ஜார் மட்டும் ஏத்துக்கிட்டார் இஸ்லாத். இப்ப இந்த மூன்று தூதுவர்களும் இஸ்லாத்தை எடுத்து சொல்றதுனால அந்த ஊர் மக்களை அடிச்சு அவங்கள கொல்ல பார்த்தாங்க. ஒரு மூன்று நபிமார்கள் எல்லாம் சேர்ந்து ஊரே சேர்ந்து அடிக்கிறப்போ இந்த ஹபீபு நஜ்ஜார் வந்து தடுத்தார். அதைத்தான் யாசின் சூரா சொல்கிறது. வஜாஅ மின் அக்ஸல் மதீனதி ரஜுலுன் யஸ்ஆ. அந்த கிராமத்துடைய கடைக்கோடியில் இருந்த ஒரு தூதுவர், ஒரு மனிதர் என்ன செய்தார்? விரைந்தோடி வந்து அதை தடுத்தார். மூணு பேர் ஊரே சேர்ந்து அடிக்கிறப்போ அந்த ஒரு ஆள் வந்து தடுத்தார். ஏன்பா நபிகளை போய் அடிக்கிறீங்க? அவங்க அல்லாஹ் ஒருவன் என்று சொன்னதற்காக நீங்கள் அவரை கொல்ல பார்க்கிறீர்கள், இப்படி செய்யாதீங்க அப்படின்னு ஹபீபு நஜ்ஜார் வந்து தடுக்கிறார். நீ என்னடா வந்து தடுக்கிற அப்படின்னு சொல்லி ஹபீபு நஜ்ஜாரை போட்டு அடிச்சு அவரை கொலை செய்கிறார்கள். அவரை கொலை செய்யப்பட்டதும் அல்லாஹ் என்ன செய்கிறான்? அவருடைய ஆன்மாவை எடுத்து நீங்கள் சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று குர்ஆனிலே சொல்கிறான். வக்கீலது ஹுலில் ஜன்னா, அவருடைய ஆன்மாவை பிடித்து நீங்கள் சொர்க்கத்தில் சேர்த்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ ஒரு அநீதத்தை அவர் தடுத்தார். ஹபீபு நஜ்ஜார் என்கிற சூரத்து யாசினுடைய சாஹிப் அவர்தான் ஒரு அநீதத்தை தடுத்தார். அந்த அநீதத்தை தடுத்ததால் அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்தார். அப்ப நல்லதை ஏவி தீயதை தடுத்தால் சொர்க்கம் உண்டு. அநீதத்தை தடுத்து நல்லதை ஏவினால், அதை ஏவாமல் விட்டால் உங்களுக்கு சோதனைகள் வரும். நல்லதை ஏவி தீயதை தடுத்தால் சொர்க்கமும் கிடைக்கும். நல்லதை ஏவி தீயதை தடுக்காமல் இருந்தால் நீங்கள் சோதனைக்கும் உள்ளாகுவீர்கள்.
இது எங்க நீங்க கத்துக்குவீங்க? எது நல்லது, எது கெட்டது, எது நீதம், எது அநீதம், எது நன்மையானவை, எது கெட்டையானவை, எது தீமையானவை என்பதை எங்கள் நீங்கள் கற்று கற்றுக்கொள்வீர்கள் என்றால் மதர்சாவில் மட்டும்தான். அதுவும் நீங்கள் சிறு வயதிலிருந்து கற்றுக்கொண்டால்தான். அது எது கற்றுக் கொடுக்கும் என்றால் அது மதர்சா தான் கற்றுக் கொடுக்கும். அப்படி ஒரு உன்னதமான மதர்சா இங்கு நடக்கிறது. அந்த மதர்சாவிற்கு உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் சரியாக முறையாக அதிகமாக உங்களுடைய பிள்ளைகளை அனுப்புங்கள். நீங்கள் அனுப்பினால் நல்லதை தெரிந்து கொள்வார்கள், தீயதை தெரிந்து கொள்வார்கள். தெரிந்து கொண்டால் நல்லதை ஏவுவார்கள், கெட்டதை அவர்கள் தடுப்பார்கள். இது எல்லாவற்றையும் விட ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் நல்லதையும் கெட்டதையும் தெரிந்து கொண்டாலே போதும், அந்த குடும்பத்தை அவள் சீராக்கி விடுவார். அப்படி ஒரு உன்னதமான பெண்கள் மதர்சா தான் இந்த மதர்சா நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் பெண் மக்களை நீங்கள் அனுப்புங்கள். உங்கள் பெண் மக்களுக்கு தெரிய வேண்டும் எது நீதம், எது அநீதம், எது நல்லது, எது கெட்டது. அதை பெண் மக்கள் உணர்ந்து கொண்டாலே போதும். அவர்கள் இன்னொரு இடத்திற்கு மருமகளாக செல்கிற பொழுது அங்கிருக்கிற மாமியாருக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன பணிவிடை செய்ய வேண்டும், அங்கிருக்கிற உறவுகளை எப்படி ஆதரிக்க வேண்டும் என்கிற எல்லா நலவுகளையும் தெரிந்து கொள்வார்கள். அந்த நலவுகளையும் தீமைகளையும் சொல்லித் தருகிற ஒரே இடம் மதர்சாக்கள் மட்டும்தான். இதை அவர்கள் தெரிந்து கொண்டால் நன்றாக வாழ்வார்கள், தீமை விட்டும் அவர்கள் தடுத்துக் கொள்வார்கள், மற்றவர்களுக்கும் நல்லதை ஏவுவார்கள், மற்றவர்களையும் தீயிலிருந்து தடுப்பார்கள். ஆக நாம் சிறந்த சமுதாயம் எது? அந்த பேற்றை வாங்கி கொடுத்தது எது? நல்லதை ஏவுவது, தீயதை தடுக்கும் என்கிற செயல்தான். அந்த செயல் கரெக்டாக, சரியாக, செம்மையாக சொல்லப்படுகிற ஒரே இடம் மதர்சா மட்டும்தான். இது போன்ற மதர்சாக்களுக்கு உங்களுடைய ஆதரவை அதிகமாக தாருங்கள். அதன் மூலமாக ஒரு சிறந்த சமுதாயம் உருவாகும். சிறந்த சமுதாயம் உருவாகிவிட்டால் நாளை நாம் சிறந்த சமுதாயமாக நாளை சொர்க்கத்தில் ஒன்றாக நுழைவோம். அப்படி அப்படி நுழைகிற பாக்கியத்தை அல்லாஹ் இந்த ஊருக்கும் இந்த ஊருடைய அனைத்து சமுதாய மக்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.